கத்தோலிக்கம் உண்மையாகவே பெண் விடுதலைக்காக, பெண் கல்விக்காக எவ்வளவோ செய்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் துயரத்தை கண்டேன், அழுகுரலை கேட்டேன், எனவே நான் இறங்கி வந்தேன் என்று மோசேயை அழைத்தார். இன்றைக்கும் கூட அவர்தான் இந்த அருள் சகோதரிகள் வழியாக பிறரன்பு பணியை துணிச்சலோடு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். அவரில் கொண்டுள்ள நம்பிக்கையால் தான் எல்லாரும் விடுதலை பெற வேண்டும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று தங்களையே எவ்வித எதிர்பார்ப்புமின்றி எவ்வித மிச்சமுமின்றி அர்ப்பணிக்கின்றார்கள் அருள் சகோதரிகள்.